தமிழகத்தில் அதிகரிக்கும் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பாக தலைமை செயலாளர் முருகானந்தம் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த ஆலோசனையில யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? இந்த ஆலோசனைக்கு பிறகு எந்த மாதிரியான முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கின்றன? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க பாஸ்கர்.
கடந்த சில நாட்களாக தமிழகத்துல பள்ளி கல்லூரிகள்ல பேராசிரியர் மூலமாக இந்த பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கெல்லாம் துன்புறுத்தல்கள், பாலியல் சீண்டல்கள் வகுப்பு ஆசிரியர்கள் மூலமாகவெல்லாம் நடைபெறுவதாக தொடர்ந்து வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு வந்தது. தொடர் நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டு வந்தது. கடந்த சில நாட்களாகவே தமிழகத்துல பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் என்பது அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. போக்சோ வழக்குகளும் அதிகமாக இருக்கிறது. இதற்கான தொடர் நடவடிக்கையாகவே தலைமைச் செயலாளர் தலைமையில தற்போது ஆலோசனை கூட்டம் என்பது தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் டிஜிபி சங்கர் ஜிவால், பெண்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு ஏடிஜிபி ஜெயராம், அப்ப பள்ளி மற்றும் கல்லூரி துறையினுடைய செயலாளர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை வாயிலாக போக்சோ வழக்குல பதிவு செய்யப்படும் பட்சத்துல வழக்கு விசாரணையை துரிதமாக நடத்த வேண்டும், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனையை வாங்கி தருவதை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தொடர் நடவடிக்கைகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் வாயிலாக எடுக்கப்பட உள்ளது. அந்த வகையில பார்க்கும்போது போக்சோக்கு எதிரான வழக்குகள், போக்சோ குற்ற வழக்குகள் எல்லாம் தமிழகத்தில் அதிகரித்த வண்ணம் இருப்பதன் காரணமாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் முன்கூட்டியே நடைபெறாமல் தடுக்கும் வகையில பல்வேறு விதமான தொடர் நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாகவே பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் BREAKING News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.